வணக்கம், நான் உங்கள் காவியா சிவகுமார். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெய் மீன் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சோடனே நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தோட காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். நான் ஒரு 5 பச்சை மிளகாய் நடுவில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வெள்ளைப்பூடு கட் பண்ணி அது ரெண்டு ரெண்டாக கீறி சேர்த்துக்குவோம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மையாக மசஞ்சு வரட்டும். அது வரை இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதோட நீங்கள் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும் இந்த தக்காளி. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கிக்க போகிறேன். அப்போ தான் இந்த வெங்காயம், இந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் வெந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த குழம்புக்கு. நான் ஒரு பவுலில் நெய் மீன் கருவாடு ஒரு 5 பீஸ் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணலாம் வேண்டாம், இப்படியே சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். சுடுதண்ணி சேர்த்துட்டு இந்த கருவாடை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே நம்ம கழுவி வச்சுருக்க இந்த கருவாடை இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இந்த கருவாடை நீங்கள் கட் பண்ண தேவையில்லை, முழுசாகவே சேர்த்துக்கலாம், தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா பெரட்டி போட்டு பொரிச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் நம்ம பொரிச்சிருக்க இந்த கருவாடை எண்ணெயோடயே இதில் சேர்த்து ஊற்றிக்கலாம். இந்த கருவாடை இப்பையும் போட்டுக்கலாம், இல்லை குழம்பு கொதிக்கும் போதும் போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கும் போதே போட்டுக்கிட்டிங்கன்னா கருவாடோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கருவாடு, இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா 2 தடவை பரட்டிட்டு நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூளை ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரத்தை கம்மி பண்ணிடாதீங்க, இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே கிடைக்காது. நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளை நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மசாலில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே பரட்டி விட்டுட்டு வேக விட்டுருவோம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நான் நல்லா வேக விட்டேன். நம்ம ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி கூடையே போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா புளிப்பு, காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கு. புளி காரம் வந்து கம்மியாக போட்டுறாதீங்க, கண்டிப்பாக குழம்பு டேஸ்ட்டே கிடைக்காது. புளியும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த புளி கரைச்சல் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஒரு உப்பு வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாடுலேயே உப்பு இருக்கும், அதனால நீங்கள் உப்பு சேர்க்கும்போது பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நிறையா உப்பு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போது இந்த கருவாட்டு குழம்பு நம்ம புளி தண்ணி ஊற்றுனது நல்லா வற்றி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே பிரிஞ்சு வந்திருக்கும், தெரியுதா உங்களுக்கு? இந்த சைட்லாம் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.